தியானத்துக்கும் அசைவ உணவிற்கும் என்ன சம்பந்தம்? தியானம் பண்ண அசைவ உணவு சாப்பிடலாமா வேணாமா? இந்த மாதிரி பல பேர் குழப்பமா இருப்பீங்க. இந்த இந்த ஆன்மீகத்துக்கு போறதுக்கும் இந்த நான்வெஜ் ஏன் பல பேர் விட சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் பல பேர் குழப்பமா இருப்பீங்க. முதல்ல நம்ம ஏன் நான்வெஜ் சாப்பிடணும், ஏன் சாப்பிடக்கூடாதுன்ற கிளாரிட்டியே பல பேருக்கு இல்ல. இந்த வீடியோல நான் உங்களுக்கு சுலபமா புரியக்கூடிய அளவுக்கு இந்த நான்வெஜ்ல இருக்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேங்க. அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, நான் நான்வெஜ்ஜை கண்டினியூ பண்ணலாமா இல்ல விடலாமான்னு. எடுத்த உடனே எல்லாராலையும் இப்பயே முன்னாடியே சொல்லிடுறேன், எடுத்த உடனே இந்த நான்வெஜ்ஜை யாராலையும் விட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம கம்மி பண்ணணும். அதாவது மாசத்துக்கு இப்ப இந்த புரட்டாசி மாசம் விட்டுருங்க, பல பேர் சாப்பிடாம இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய மாதங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா இந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் என்னன்னா, நம்ம எதுக்காக தியானம் பண்றோம்? நம்மளுடைய உடம்ப நல்லா வச்சுக்கணும், நம்மளுடைய மனதை சாந்த நிலையில வச்சுக்கணும், நமக்குள்ள அந்த இறை நிலையை நம்ம சீக்கிரமா உணரணும். இதுக்காக தான் நம்ம தியானம் பண்றோம். நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணும் பொழுது அதுக்கு நம்ம ஒரு நல்ல உணவை சாப்பிட்டாதான் நம்மளால அந்த ஒரு நல்ல செயலை கண்டினியூவா பண்ண முடியும். கண்டதையும் நம்ம வயிற்றுக்குள்ள கொட்டிட்டே இருந்தா இந்த உடல் தடுமாறமா மாறாதா? நம்ம இழுக்கிறது ஃபுல்லா காஸ்மிக் எனர்ஜி. இந்த பிராண சக்தி, இந்த யூனிவர்ஸ் எனர்ஜியும் நம்மளுடைய பிராண சக்தியும் நம்மளுடைய உடம்புல நல்லா ஒர்க் பண்ண வைக்கணும்னா, அதாவது நல்ல ஒரு அந்த இறை ஆற்றலை நமக்குள்ள சீக்கிரமா கொண்டு வரணும்னா நமக்கு சுத்த தேக உணவு தேவைப்படுது. இத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. நம்ம கிட்ட ஒரு பத்து விதமான துர்குணங்கள் இருக்குங்க. காமம், குரோதம், லோபம், மதம், மால்ச்சரியம், டம்பம், ஈடிசை, கோபம், இந்த மாதிரி பத்து விதமான துர்குணங்கள் இருக்கு. இந்த அசைவ உணவு சாப்பிட்றதால நம்ம தியான பயிற்சி இதெல்லாம் பண்ணும் பொழுது காலையில இப்போ அது பல மணி நேரங்கள் எடுக்கும் டைஜஸ்டிவ் பண்ண, சுலபமா அதால பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம நமக்குள்ள கோபம் அதிகமா தூண்டிவிடும், காமம் அதிகமா தூண்டிவிடும். எப்பயுமே நீங்க நான்வெஜ் சாப்பிடுற, அதிகமா நான்வெஜ் எடுத்துக்கிற பர்சன் எல்லாம் போய் பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு ரஃப் அண்ட் டஃபா பேசுவாங்க. இதுக்காக தான் அசைவ உணவு தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதோட கர்ம வினையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கிறோம். அது எத்தனையோ பிறவிகள் கடந்து வந்திருக்கும், அதோட கர்ம வினை சேர்த்து நம்ம எடுத்துக்கிறோம். திருமூலரே இந்த திருமந்திரத்துல மறுக்கிறாருங்க, புலால் மறுத்தர் பொல்லா புலாலை நுகரும் புலையாரை செல்லாக பற்றி மல்லாக்க தள்ளி நரகத்துள் மறைத்து வைப்பாரோ இப்படின்னு எழுதுறாங்க. இப்ப வரக்கூடிய நான்வெஜ் உணவு சிக்கன், அது ஹெல்த்தியாவாங்க இருக்கு. பல இன்ஜெக்ஷன் போட்டு பல விதமான அதாவது செயற்கை முறையா பண்ணி அந்த சிக்கனால நம்ம பல அதாவது பல நோய்கள் நம்ம உடம்புல நம்ம வாங்கிக்கிறோம். இங்க இன்னொரு கேள்வி கேட்பீங்க, நாங்க நல்லா உழைக்கிறோம், எங்களால புரோட்டீன்ஸ் எல்லாம் இல்லாம நான்வெஜ் சாப்பிடாம என்னால எப்படி இருக்க முடியும், நான்வெஜ் சாப்பிட்டாதான் எனக்கு உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து அப்படின்னு இங்க ஒரு கொஸ்டின் மார்க் பண்ணுவீங்க. ஏங்க, நம்ம சைவ உணவுல இல்லாத அந்த புரோட்டீன்ஸ் அந்த ஒரு டேஸ்ட் நம்ம நான்வெஜ்ல கிடைக்குது. இந்த நான்வெஜ் நம்ம எதுக்கு அடிக்டா இருக்குன்னா நம்மளுடைய நாவின் சுவைக்காக. பச்சை கறியை கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட சொன்னா நீங்க சாப்பிடுவீங்களா? இல்ல. அப்போ இந்த நாக்கு கேக்குது, இந்த நாக்கு சுவைக்காக தான் நீங்க அடிமை ஆகி இருக்கீங்க. அந்த அதில் மசாலா போட்டு என்னென்னமோ ஆட் பண்ணி அதை கிரில் பண்ணி மசாலா சிக்கன் குழம்பு அந்த குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்றதால நமக்கு ருசின்றது கிடைக்குது, அடிமை ஆகிடுறோம். தப்பு இல்லைங்க. உங்களுக்கு ஆசை எப்பயாச்சும் என்னால சுத்தமா விட முடியல, ஆனா நான்வெஜ் சாப்பிடணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு இருந்தீங்கன்னா சாப்பிட்டுக்கலாம், அதுல ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா அதுதான் நம்ம முன்னோர்களே ஏன் மேன்மைக்குள் சைவ நிதி உலகெங்கெல்லாம் விளங்குங்க. இந்த ஆன்மீகத்துக்கும் இந்த நான்வெஜ்ஜுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. நம்ம உடல் நலத்துக்கு தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த அசைவ உணவு சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதை புரிஞ்சுக்கோங்க. அசைவ உணவுனால இந்த அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் இதெல்லாம் அதிகமா நம்ம நான்வெஜ் எடுத்துக்கிறதாலதான் வருது. இதே நீங்க ஒரு வெஜ் ஐட்டமா எடுத்து பாருங்க, ஒரு ஒன் வீக்குக்கு நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் ப்ராப்பரா ரொம்ப அழகா வேலை பார்க்குங்க. இப்ப நம்ம ஒரு முடிவு பண்ணிருப்போம், நான் இனிமே நாலுல இருந்து நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு பண்ணிருப்போம். நம்ம ஒரு கடையை கிராஸ் பண்ணி போவோம், அந்த கடையில பிரியாணி போட்டிருப்பா, நம்மளுடைய மூக்கு ஆஹா என்ன ஒரு என்ன ஒரு வாசனை, என்ன ஒரு போய் சாப்பிடணும் அப்படின்னு நம்மள நம்மளுடைய மைண்ட் தூண்டி விடும். அது மட்டும் இல்லாம நம்ம இப்போ இன்ஸ்டாகிராம்லாம் அதிகமா அப்படியே ஸ்க்ரோல் பண்றது உண்டு, பல வீடியோக்கள் பாக்குறது உண்டு. அப்போ அது மாதிரி நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு ஆசை நம்மள தூண்டி விடும். இந்த எந்த ஆசை நம்மள தூண்டி விட்டாலும் நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அதுல நம்ம மாறக்கூடாதுங்க. நான் முடிவு எடுத்துட்டேன்னா எடுத்தது, அப்படி என்னால ரொம்ப முடியல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா சாப்பிட்டுக்கலாம், எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. அதை நம்ம லிமிட்டடா வச்சுக்கணும். அந்த லிமிட்டட் கொஞ்சம் கொஞ்சம் நாளாக நாளாக நம்ம அதை கம்மி பண்ணிக்கணும். இப்போ என்னுடைய வயசுல இருக்கும் போது நான்வெஜ் உணவெல்லாம் அவ்வளோ எடுத்தா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நமக்கு ஏஜ் ஆகிட்டே போகும்போது ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி இந்த மாதிரி ஏஜ் ஆகிட்டு போகும்போது இந்த நான்வெஜ் உணவை நம்ம சாப்பிட, அதாவது மெயினா வீட்டுல செஞ்சு இப்ப நம்ம எல்லாரும் நான்வெஜ் உணவு செய்யறோமா சாப்பிட்றோமா? இல்ல. அது வீட்டுல செஞ்சாலும் நம்ம அந்த பிராய்லர் கோழி வாங்கிட்டு வந்துதான் சமைக்கிறோம், அது வேற விஷயம். ஆனா ஹெல்த்தியான நாட்டு கோழி நம்ம வீட்டுல சமைச்சு என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டா பரவாயில்ல. ஹோட்டல் ஃபுட்டு இந்த வயசானவங்க டொமேட்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரி எல்லாம் ஆர்டர் பண்ணி நம்ம சாப்பிடுறோம். இதனால வயசு ஆகும்போது நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமா, அதாவது அதை நம்ம சேதப்படுத்துறோம். இதுதாங்க விஷயம். உங்களை எடுத்த உடனே விட சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த நான்வெஜ் விட்டுட்டு நம்ம தியானம் பண்ணும் பொழுது பாருங்க, இப்போ ஒரு ஒன் வீக்கோ இல்ல ஒரு டென் டேஸோ இந்த நான்வெஜ்ஜை நீங்க கம்ப்ளீட்டா விட்டுடுறீங்க. அதுக்கப்புறம் நீங்க அந்த தியானம் பண்ணி பாருங்க. நம்ம இதுல இப்ப நான்வெஜ் சாப்பிட்டு தியானம் பண்ணதை விட நம்ம ஒரு அசைவ உணவு, சுத்த தேக உணவு எடுத்து நம்ம சாப்பிட்டு இந்த தியான பயிற்சி பண்ணும் பொழுது நம்மளுடைய அதாவது அடுத்த லெவல்ன்றது சீக்கிரமா போயிடலாம். இது இன்னொரு விஷயம். நீங்க நான்வெஜ் விடுறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா நான்வெஜ் விட்ட அப்புறம் அதுக்கு ஈடாக இருக்கிற வெஜ் ஐட்டம் என்னமோ அதெல்லாம் சாப்பிடுங்க. காய்கறிகள், இந்த மாதிரி பயிர் வகைகள், இதெல்லாம் நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா எது எதெல்லாம் அதிக புரோட்டீன்ஸ் இருக்கும், நிலைக்கடலை இதெல்லாம் வரும். இதெல்லாம் நீங்க சாப்பிடுங்க. இப்போ எடுத்தவொடனே அதை விட்டுட்டு ஒரு சில மாற்றங்கள்லாம் உடலை நிகர மாதிரி இருக்கும். அதாவது நீங்க வெஜ் ஐட்டம் அதற்கு நிகரா சாப்பிடலைன்னா, அதனால இதெல்லாம் பார்த்துக்கோங்க. நமக்கு அந்த வரக்கூடிய நோய்களும் கம்மி ஆகுங்க நான்வெஜ் விடுறதால. இவ்வளவுதாங்க விஷயம். இது மாதிரி தியான பயிற்சியை நம்ம சீக்கிரமா நம்மளுடைய மனது இன்னும் நிற்கும். அதாவது நம்மளுடைய மனம் கட்டுப்பாடு வரும். நம்ம ஒரு தவறான துர்குணங்கள் நம்மள வந்து தீண்டாது. நம்ம ஒரு ஹாப்பியா, நம்ம ஒரு சந்தோஷமா அந்த தியானத்திலையும் உட்காரும் போதும் கால் பிரச்சனை, வாயு பிரச்சனை, கேஸ் ட்ரபுள் பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனையில இருந்தா நம்மளை காப்பாத்திக்கலாம். இந்த அசைவ உணவு விட சொன்னதே நம்மள நாம காப்பாத்திக்கிறதுக்கு மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ மிக பயனுள்ளதா இருந்திருக்கும். அதாவது தியானத்திற்கும் இந்த அசைவ உணவிற்கும் என்ன சம்பந்தம், ஏன் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்றதால நம்மளுடைய உடம்புல என்னெல்லாம் நடக்குது, இது அனைத்தும் உங்களுக்கு புரியுற மாதிரி சுலபமா சொல்லி இருப்பேன். மறக்காம உங்களுடைய இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.